குருவாகி வந்த அருள் கண்டன் ஆதித்ய சோனலக்ஷ்மி அன்பான வணக்கங்கள் இந்த பதிவு பங்குனி மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம் வல்லாக திருச்செந்தூர் வீட்டிற்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து பன்னீர் ராசிக்கும் இந்த பங்குனி மாதம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து ஏற்படவிருக்கும் சாதக பாதக பலன்களை தெளிவாக காணலாம் இந்த மாதம் நிறைய இறை வழிபாடுகள் இருக்குது அதே போல் நமக்கு சாத்விக பரிகாரங்கள் ஆன்மீக பரிகாரங்கள்லாம் சொல்லியிருக்கிறோம் இதெல்லாம் பின்பற்றிருக்கோங்க உங்கள் வாழ்வை வந்து எப்படி வளமாக்கிக் கொள்ளலாம் அதாவது சிறப்பான வியூகம் அமைக்கும் போது எந்த சூழ்நிலையிலும் திறம்பட கடந்து வந்துடலாம் இந்த மாதம் சுக்கரன் உச்சமாக போகிறார் இந்த உச்சமாகக்கூடிய சுக்கரன் உங்களுக்கு என்ன மாதிரியான பலாபலங்களை வழங்க இருக்கிறார் என்பதை வந்து நம்ம சிறப்பாக காணவிருக்கிறோம் இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் குரு பகவான் கண்ணியில் கேது பகவான் மகரத்தில் செவ்வாய் பகவான் கும்பத்தில் சனி சுக்கரன் மீனத்தில் சூரியன் புதன் ராகு சந்திரன் இந்த மாதம் மேஷத்தில் உதயமாயிடுவார் இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரக மாற்றங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பன் பன்னெண்டாம் தேதி பங்குனி மார்ச் இருபத்தைந்து புதன் மேஷத்திற்கு சென்றுடுவார் அவரே பங்குனி பத்தொன்பது ஏப்ரல் ஒன்று வக்ர ஆரம்பம் ஆயிடுவார் அதே போல் பங்குனி பதினெட்டு மார்ச் முப்பத்தொன்று சுக்ரன் வந்து மீனத்திற்கு சென்று உச்ச அடைவார் செவ்வாய் மாத ஆரம்பத்தில் ரெண்டாம் தேதி மகரத்திலிருந்து நமக்கு கும்பத்திற்கு பயிற்சி அடைவார் இந்த கோளையின் கோச்சார நகர்வால் பன்னீர் ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக நிகழ்வுகளை தெளிவான பதிவுகளாக துல்லியமான பதிவுகளாக பன்னீர் பதிவுகளாக தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம் அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேட் தான் தாங்கள் செய்ய வேண்டியது மிதன ராசி மிதன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த பங்குனி மாதம் எப்படி சிறப்பாக செயல்பட போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது பொழுது ரொம்ப அருமையான மாதம் அப்படின்னு சொல்லலாம் அஷ்டம சனியெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு பலவித இன்னல்களை எல்லாம் தாண்டி கடந்து வந்தவர்கள் மிதன ராசி லக்னக்கானவர்கள் ரொம்ப புத்திசாலியானவர்கள் எந்த ஏற்றார் போலவும் தங்களை மாற்றிக்கொண்டு நடந்து சாதுரியமாக செயல்படக்கூடியவர்கள் இடத்துக்கேற்ப மாறிக்கொள்ளுவாங்க அதுதான் அவங்க ஸ்பெஷாலிட்டியே ஒரு ச நிமிஷத்தை வேஸ்ட் பண்ணுறோன்னா அதனால் நம்மளுக்கு என்ன லாபம் என்ற ஒரு கணக்கீடல் அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும் மற்றவருடைய திறனை கூட அவர்கள் வந்து அளந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லலாம் புதன் ராகு அவ்வளோ ஒரு மதிநுட்பம் அறிவுநுட்பம் அவங்கக்கிட்ட வந்து ரொம்ப இன்டலெக்சுவல் அப்படின்னு வந்து அழகாக சொல்லாத அந்தளவுக்கு ஒரு மதிநுட்பம் நிறைந்தவர்கள் தன்மை அப்படி இருக்கும் அது புதன் வந்து ஒரு சின்ன விஷயம் இருந்தாலும் அதை வந்து பல மடங்காக மல்டிப்ளை பண்ணும் அதான் அதுக்கிட்ட இருக்க ஒரு ஸ்பெஷாலிட்டி இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மிருகசீர்ஷம் மூன்று நான்கு திருவாதிரை நான்கு பாதங்கள் புனர்பூசம் மூன்று பாதங்கள் இந்த மாதிரி எப்படிமா இருக்குது எங்களுக்கு ராசி அதிபதி நீசமாயிற்று அப்படின்றவங்க கவலை கிடையாது ஒரு பன்னெண்டு தேதிக்கு மேலே அவர் வந்து பதினொன்று என்ற இடத்துக்கு அமர்ந்துருவார் பத்தாம் தேதி தான் பத்தில் இருப்பார் நம்ம ஒரு முற்பகுதியில் அப்போ நீசமாக இருக்கிறாரு என்ன ஒரு மனக்குழப்பம் ஒரு டவுட் இருக்கும் இதெல்லாம் நம்ம போடுற முயற்சிலாம் சரியாக போடுறோமா இது எல்லாம் பர்ஃபெக்டாக தான் போதா அப்படின்ற ஒரு சந்தேகத்தோடையே இருக்கும் அந்த சந்தேக குழப்பம் எல்லாம் பிற்பகுதியில் நீங்கிடும் உங்களுக்கு தொழில்ஸ்தான அதிபதி பதினோராம் இடத்துல அவருடன் போய் நம்முடைய ராசி அதிபதியும் இணைஞ்சிருவார் நம்ம ரெண்டுக்குரியவரும் இருக்கிறார் சந்திரனும் அங்கே தான் உதயமாகறாரு அப்போ எப்படி இருக்கும் அந்த மூன்று அதாவது உங்களுக்கு எப்படி இருக்குன்னா ஏற்றம் தரும்பாவங்கள் ஒன்றிணைந்து விட்டன ஒன்பது பத்து பதினொன்று கனெக்டிவிட்டி இந்த இடத்துல தான் மேஜர் பிளானட்ஸ் வந்து சஞ்சாரம் பண்ணுறாங்க அப்போ எப்படி இருக்கும் ஏற்றம் தரும் பாவங்கள் ஒன்பது கருவூலம் நிதி சொல்லுவோம் பதினொன்று லாபம் கருவூலமும் தொழில் பாவமோ லாபமோ சிறப்பாக செயல்படும் பொழுது அப்போ என்ன நமக்கு கவலையே கிடையாது தொழில் உண்டு தொழிலாளர் வருமானம் உண்டு தொழில் ஒரு மாற்றம் உண்டு அது அரசு துறையோ தனியார் துறையோ ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு நிச்சயம் உண்டு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வெளிநாட்டில் ஒரு பிஆர் ஆறு இப்படி நம்ம அடிக்கொண்டே போகலாம் இது வரைக்கும் பாஸ்போர்ட் விசாரணை இருக்க சிக்கல்கள் நீங்கி கண்டிப்பாக பெறும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அடுத்து என்ன வேணும்னா திருமணம் தான் திருமணத்தில் இழுபறியா இருக்குது டைவர்ஸ் ஆயிடுச்சு இரண்டாவது கிழத்துக்கு முயற்சி பண்றோம் இல்லை கணவன் மனைவி வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல பத்து டைவர்ஸ் வாங்கினாலும் ஒன்னும் சேர்ந்துடும் அப்படின்லாம் சொல்லக்கூடிய சிறப்பான ஒரு அதிரடியான திருப்பங்கள் மாற்றங்கள்லாம் இப்போ உறவுல ஏற்படும் கோச்சிக்கிட்டு இருந்தவங்க முகம் சுழிச்சிட்டு போனவங்க ஒன்றுமே நம்மளால தப்பு இருக்காது நம்மளை எதிரியாக பார்த்தவங்க இப்போ நம்மக்கிட்ட வந்து சேர்ந்து இணையக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லியாச்சு அதான் கால நேரம்னு சொல்கிறது நம்ம நல்லவங்களாகவே இருப்போம் இல்லை எதிராளி அவங்களே நல்லவங்களாக இருப்பாங்க நம்ம தப்பா புரிஞ்சுக்கோம் இல்லை நம்மளும் அவங்க தப்பா புரிஞ்சு பிரியர்களுக்கெல்லாம் காரணம் இந்த தசா புத்திகளே அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையான கிரக நகர்வுகள் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் இது வரைக்கும் இழுபடியா இருக்கு பதில் சொல்லுவாங்களா மாட்டாங்களா திக் படம் மாதிரி போகுது ஏன்னா பொண்ணை பார்த்தவங்க தான் இப்போ வந்து பதில் சொல்லவே யோசிக்கிறாங்க பிள்ளைய பார்த்த நாங்கள் தான் பாவோம் நிறைய பேர் சொல்றாங்க அப்படிலாம் கிடையாது எல்லா பிள்ளைமே சமந்தான் அப்போ எப்போ எங்க நமக்கு இதுவாகுது எல்லாருமே வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த உணர்வுகளை புரிந்து கொள்ள நடந்துக்கணும் என்ன எப்படிதான் இருந்தாலும் ஆண் வந்து நான் தான் பெரிய ஆளுன்னு ஏதான ஒரு இதில் வந்து அப்படி நிற்பார் ஈகோவில் அந்த பெண் வந்து விட்டு கொடுத்து போயிடுவார் அதனால் பல குடும்பங்கள் வந்து ஓடிக்கொண்டிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் அதனால தான் பெண்ணை போற்றுவோம் பெண் வந்து ஒரு சிறப்பான ஒரு தெய்வங்களே பெண் தெய்வங்கள் தான் கேட்டவுடனே கொடுத்துருவாங்க அதனால் தான் தாயினே வச்சான் தாய்மை குணம் நிறைந்தவங்க அப்படின்ட்டு அதனால் இந்த காலகட்டம் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாகவே நிறைவேறும் காதல் இணைத்து கண்டாய்த்தி தித்தி இறைவனுடைய என்னும் பெற்றோருடைய ஆசிர்வாதம் காணும் ஆசிர்வாதத்தோடு எல்லாருடைய மன ஒப்புதலோடு திருமணம் சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுடைய திட்டங்கள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் பெருசாக இருக்கும் அதெல்லாம் அப்படியே வந்து சிறப்பாக நடைபெறிவிடும் தான் தொழிலை எப்படி நம்ம டெவலப் பண்ணலாம் செய்யலான்றவங்க அனைத்து விதமான செயல்பாடுகளும் அதற்கான முயற்சிகளும் அதற்கான ஒரு செயல்பாடுகளும் அருமையாக உங்களுக்கு இருக்கும் இல்லை யாருடைய உதவியாவது இந்த காலகட்டம் கிடைக்கணும் ஒரு பெரிய ஆள் அதாவது அரசியல் துறைவாதிகள் இல்லை பெரிய ஒரு ஆளுடைய சப்போர்ட் இந்த காலகட்டம் கிடைக்கும் சமூகத்தில் நல்ல புகழ் ம மரியாதை அங்கீகாரம் இருக்கும் ஆன்மீக நாட்டம் இருக்கும் சமுதாயத்தோடு ஒன்றிணைந்து செயல்படுவீர்கள் அரசியல் துறை நல்ல புகழ் கிடைக்கும் தங்களை மற்றும் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள்லாம் உங்களுக்கு ஒரு மக்களின் செல்வாக்காக அது ஒரு பெரிய சொத்தாக வந்து சேரும் அப்படின்னு ஒன்று சொல்லலாம் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் குழந்தை பரப்புறது வரைக்கும் தடமாக நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம் முயற்சி பண்ணிட்டால் எதுவும் செட் ஆகலாம் இப்போலாம் இரவடி அருளே உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது அதற்கான முயற்சிகள் எல்லாமே இப்போ வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் பழச கொடுத்து பூசை மாற்றுறது ஆடை ஆபரம் அத்தியாவசிய பொருள் நிரந்தர சொத்து ஒன்று அமையிறது பூர்வீக சொத்து இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கிறது இதெல்லாம் கிடைக்கப்பெறுவது இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும் இந்த காலகட்டம் மிதனராசி அன்பர்களுக்கு வந்து நம்ம ஒரு இடம் வாங்க போகிறோம் செய்ய போகிறோன்னா மாத முற்பகுதியாக இருந்தால் பத்திரம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து நம்ம வந்து அதெல்லாம் வெரிஃபை பண்ணி இந்த தாய் பத்திரம் இந்த விலங்கெல்லாம் போட்டு கரெக்டாக பார்த்து வாங்கிக்கொள்ளணும் ஏன்னா புதன் நீசமாக இருக்குதாங்க மற்றபடி இந்த ராசிக்கு இந்த மாதம் ரொம்ப அருமையா இருக்குது போக சில மாதங்கள்லாம் கூட கொஞ்சம் நல்லா இருக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம் மாத பிற்பகுதியில் இன்னும் அருமையா இருக்கு உங்களுக்கு மாத முற்பகுதியில் முயற்சியை போடுறீங்க அதை குழப்பமா அப்படின்ற கேள்விக்குறையெல்லாம் பன்னெண்டு தேதிக்கு மேலே ஆச்சரியக்குறியாக மாறி உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை எடுத்து தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உனக்கு சார்ந்த விஷயங்கள் அதெல்லாம் வந்து ஒரு வெற்றி கிடைப்பது ஏன்னா சனியுடைய பார்வை தொழில் காரக கிரகமான சனியுடைய பார்வை தொழில் ஸ்தான அதிபதிக்கு இருக்குது அப்போ சனி குரு பெற்றாலே வருமானம் நிச்சயம் உண்டு இது வரைக்கும் வருமானம் இல்லைன்றவங்களுக்கு பணம் மழை பொழியும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா சந்திரனம் வந்து பதினூழில் உட்காந்துட்டார் உபரியா வருமானம் கூட வரும் நார்மலான வருமானம் போய் எக்ஸ்ட்ரா வருமானமும் இந்த காலகட்டம் இருக்கும் அதனால முதலீடுகளே செய்து கொள்ளுங்கள் ஏப்ரல் வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அதனால் இந்த காலகட்டம் வரக்கூடிய பணத்தை வந்து முதலீடு செய்து கொள்வதும் சுப நிகழ்வுகள் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வதும் இது ரொம்ப சிறப்பு பிள்ளைகளுக்கான முழு வெதிலீடு பிள்ளைகள் நலம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்குது மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்க கேட்ட கல்வி கேட்டவாறே கிடைப்பது அதுக்காக ஒரு வெளியூர் பிரயாணம் அந்த பிரயாணத்தின் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் பேங்க்ல ஒரு லோன் கிடைப்பது கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு தான் ரொம்ப அருமை ஏகமா இருக்கும் புதிய புதிய ஒப்பந்தங்கள் வெளிநாடுல போய் நிகழ்ச்சிகள் பண்றது நல்ல வருமானம் கிடைப்பது ஸ்போர்ட்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைப்பது விவசாயத்துறை சார்ந்தவர்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு மகசூல் கிடைப்பது எல்லாமே அதை பிரித்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது அனைத்துமே ரொம்ப அட்டகாசமாக அருமையாக இருக்குது அப்படின்னு வந்து சொன்னா அது மிக கிடையாது இந்த மாதம் வந்து நீங்க வந்து வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா சப்த கன்னியர்கள் ஏன்னா கிராமங்கள் நிறைய பேர் இருப்பாங்க சப்த கன்னியர்கள் கன்னிமா தெய்வங்களை வழிபடுவது புதன் பகவான் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதனன் பகவானை வழிபடுவதுடன் நீங்கள் மீனாட்சி அம்மனையும் வழிபடலாம் இல்லை மரகதலிங்கத்தை எங்கே பார்த்தாலும் நீங்கள் வழிபடுவது ரொம்ப சிறப்பு யார் யாராவது என்னென்ன தெய்வங்கள் வழிபடணுமோ தாராளமாக வழிபடுங்க இந்த மாதம் பங்குனி உத்திரம் எப்படி வழிபடணும்னு வந்து உங்களுக்கு பின்னாடி பதிவில் சொல்லியிருக்கேன் அதையும் பின்பற்றி அந்த வழிபாடையும் செய்யுங்க ஏன்னா உங்களுக்கு ஆறு கூடியவர் உபதயஸ்தானாதிபதி அவர் தான் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை ஒத்தை கொத்தையாக நின்று எல்லா இடத்துலையும் எல்லா துறையிலையும் வெற்றி வாய்ப்பை காணப்போகிறவர்கள் அரசு துறை தேர்வுகள் ஆகட்டும் அரசு துறை சம்மந்தப்பட்ட ஒரு எக்ஸாம்ஸ் ஆகட்டும் ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வு அதுலேருந்து அதே போல் ஒரு பேங்க் எக்ஸாம் ஆகட்டும் எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் இருந்தாலும் அனைத்துலேயுமே ஒரு வெற்றிக்கான மாதம் மிதனராசி அன்பர்களுக்குன்னு சொல்லலாம் சீக்கிரமாக வந்து செயல்பட்டு திறமையாக வியூகம் அமைத்து சிந்தாம செதறாமல் நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு செயல்படு செயல்படுகிறீர்களோ அந்த உழைப்புக்கு ஏற்ற பன்மடங்கான பலன்களை பகாவாக பெறலாம் முப்பத்தி ஒரு நாட்களும் பங்குனி மாதத்தில் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சா நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே அந்த தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் சாத்விக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு எப்போயும் உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க கோயிலில் வந்து அபிஷேகத்துக்கு கொடுப்பது உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான பாலனை தரும் அப்போ அவங்க செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம் என்ன வேண்டுமானாலும் கோயிலுக்கு வந்து அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது அதே போல் நிறைய வந்து நீர் மோர் இந்த கோடைக்காலங்களில் தண்ணீர் பந்தல்லாம் வைத்து தரும்பொழுதும் நீர் ஓடைகளுக்கு அருகில் இருக்க அம்பாலை வழிபடும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் கையில் கரும்போடு இருக்கிறவங்கெலாம் சுக்கரனுடைய அம்சம் அம்பாவில் எப்போ வழிபடுறது பௌர்ணமியில் வந்து நில இருந்து நீங்கள் மெடிடேஷன் பண்ணணும் அப்போ தான் உங்களுக்கு அந்த மூட் மூட்ஸ்லிங்கம் அந்த பண வருவாயும் அதிகரிக்கும் இந்த மூட்ஸ்லிங்கம் வந்து உங்களுக்கு போயிடும் பௌர்ணமி தோறும் ஒரு இனிப்பு பொருளை கோயில தானமாக கொடுக்கும் பொழுது பாயசமோ இல்லை வெண் சக்கரை பொங்கலோ ஏதோ ஒரு பொருளை வந்து கொடுக்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக உங்களுடைய பண வருவாய் அபிரமிதமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இதை வந்து நீங்க நீர் பொருளா கொடுக்கும் பொழுது இன்னும் அட்டகாசமாக இருக்கும் பாருங்கள் இந்த ராசியில் என்னதான் நண்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்